எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் 61வது பாடலை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சகல அவத்தை காரிய, அதாவது சுத்த அவத்தை, அதாவது காரிய சகலமும் காரிய சுத்தமும் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ இதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது சகல அவத்தை சுத்த அவத்தை அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க? இவ்வகை அவத்தை தன்னில் எய்திடும் கரணமெல்லாம் மெய்வகை இடத்தில் உற்று மேவுமா கண்டு மிக்க பொய்வகை பவமகற்ற பொருந்திடில் அருளால் ஆங்கே ஐவகை அவத்தை உய்க்கும் அறிவினால் அறிந்து கொள்ளே அப்படின்னு அவங்க இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. அப்போ இதற்கான பொழிப்புரையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உடம்போடு உயிர் வாழுகிற இந்த சகல நிலையில் சாக்கிரம் முதலிய காரிய அவத்தைகளில் செயல்படும் அந்த கருவிகள் அனைத்தையும் ஆசிரியன் வழிகாட்டுதலின்படி லாடத்தானமாகிய புருவ நடுவில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ சகல நிலை அப்படின்னா இந்த பிறப்பு கிடைச்ச நிலை, அல்லது இந்த உடம்பு, இந்த தனுகரண புவன போகம் கிடைச்ச இந்த நிலை, இப்போ நாம் இருக்கிறோம் இல்லையா, அந்த நிலைக்கு பேர் தான் சகல நிலை. அப்போ இந்த உடம்போடு உயிர் வாழுகிற இந்த சகல நிலையில் சாக்கரம் முதலிய இந்த காரிய அவத்தைகளில் செயல்படக்கூடிய கருவிகள் அனைத்தையும் அந்த ஆசிரியர் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதலின்படி லாடத்தானமாகி இந்த புருவ நடுவுக்கு நாம் கொண்டு வரணும். அப்போ அதன் மூலமாக நாம் உலக பற்றுக்களை அல்லது விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாம் நம்மளுடைய இந்த கருவி கரணங்கள் மூலமாகத்தான் இந்த உலகத்தை பற்றியோ உலகத்தில் உள்ள பொருட்களை பற்றியோ நம்ம இந்த சகல நிலையில் அறிகிறோம். அந்த சிற்றறிவு நமக்கு உண்டாகுது. பாசமாகிய கருவிகளை கொண்டு பாசமாகிய உலகத்தை பற்றிய அறிவு நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது பாச ஞானம் அல்லது பாச அறிவு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த அதாவது சாக்கரம் முதலிய, சாக்கரங்கும்போது இந்த விழிப்பு நிலை இல்லையா? அப்போ அந்த விழிப்பு நிலையில தானே சகல நிலையில் விழிப்பு நிலை. அப்போ இந்த இந்த இப்போ நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற உடம்போடு உயிர் வாழ்கிற இந்த நிலையில் சாக்கரம் முதலிய இந்த காரிய அவத்தைகளில் செயல்படக்கூடிய கருவிகள் அனைத்தையும் இந்த ஆசிரியன் வழிகாட்டுதலின்படி லாடத்தானமாகிய இந்த புருவ நடுவுக்கு நாம் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரன் மூலமாக இந்த உலக பற்றுக்களை அல்லது விஷயங்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொண்டால் அவ்வுலக விஷயங்கள் பொய்மை என்பது புலனாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொன்றும் நம்ம அறிய அறிய ஓகே, இந்த உலக விஷயங்கள் எல்லாமே பொய்மை, பொய் அப்படிங்கிறது தெரியும். இவ்வாறு புலனாக ஆசிரியர் அருளிய அந்த சாதனங்களை நாம் செயல்புரிதல் வேண்டும். இத்தகைய செயலால் இறை அருளால் அந்த லாடத்தானத்தில் நின்மல சாக்கிரம் முதலிய சுத்த அவத்தைகள் நமக்கு ஐந்தும் அங்கு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்போ வந்து இந்த உலக அறிவை நம்ம வந்து அந்த சாக்கரங்கிற அந்த விழிப்பு நிலையில் இந்த சகல நிலையில் சகல சாக்கரத்தில் நம்ம உலக அறிவை நம்ம வாங்குகிறோம். உலக அறிவை வாங்கும் வாங்க நம்ம என்ன ஆகும், ஆசிரியனுடைய அந்த அறிவுறுத்தலின்படி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த உலக விஷயங்கள் எல்லாம் பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்படி வரும்போது இந்த லாடத்தானத்தில் நமக்கு நிர்மல சாக்கிரம் அப்படிங்கிற அந்த சுத்த நிலையானது, அந்த சுத்த நிலை அவஸ்தை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனை வந்து ஆசிரிய உபதேசத்தால் நமக்கு கிடைத்த அந்த அனுபவத்தால் நாம் வந்து அறியக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாக்கிரம் முதலிய ஐந்து அவத்தைகளில் செயல்படுகின்ற அனைத்து கருவிகளையும் புருவ நடுவில் கொண்டு வந்து விஷயங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்ளும் முறை ஆசிரியரின் உபதேசத்தின்படி நடக்கும். அவ்வாறு நடக்கும் பொழுது உலகப்பற்றுக்கள் அனைத்தும் பொய் என்பதை உணரலாம். இதுவே இறையருள் கிடைப்பதற்கு உரிய வழியாகும். அப்போ அந்த உலகத்தில் உள்ள பற்றுக்கள், பொருட்கள் இதெல்லாமே நிலையற்றது அல்லது இது பொய் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தா தான் அந்த இறையருள் நமக்கு கிடைப்பதற்கான உரிய வழி வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வழி கிடைக்கிறது பேர் தான் சுத்த அவத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கேவலம் சகலம் இரண்டும் தாக்காது நீங்க சிவனருள் சார்பில் ஆன்மா நிலை பெறுதல், அதுக்கு பேர் தான் சுத்த அவத்தை அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து இதுக்கு முந்தின பாடலில் நமக்கு கேவல ஐந்தவத்தை பற்றி சொன்னாங்க. இந்த பாடலில் என்ன செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா சகல ஐந்தவத்தை அண்டு சுத்த ஐந்தவத்தை, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இப்போ கேவல ஐந்தவத்தை என்ன அப்படின்னா ஜஸ்ட் இதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். கேவல ஐந்து அவத்தை அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் இந்த சகல நிலையில தான். ஓகேங்களா? கேவலம் வந்து நமக்கு வருது, அறியாமை வருது. இப்போ வந்து உடம்போடு கூடி வாழ்வதாகிய சகல நிலையில அன்றாடம் கேவலம் நமக்கு வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம உடம்போடு கூடி வாழக்கூடிய இந்த சகல நிலையில தான் கேவல அவத்தையும் நமக்கு வருது. அதாவது இந்த அறியாமை அப்படிங்கிறது நமக்கு வருது. எப்படின்னா விழிப்பு நிலையாகிய சாக்கரத்தில் சில கருவிகள் செயல்படாத மடிதலினால் நாம் சில விஷயங்களை உணர்ந்தும் உணராதது போல அந்த அறிவு மந்தமாய் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜாக நமக்கு வந்து அந்த அவத்தைகள் வர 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 அந்த ஆன்மாவுக்கு அந்த அவத்தைகள் வரும்போது இன்னும் இன்னும் என்ன ஆகுது, இன்னும் சில சில கருவிகள் ஒடுங்குறதுனால கனவு, சொப்பனம், உறக்கம், அந்த சுளுத்தி, பேருறக்கம் அப்படிங்கிற பல நிலைகள் வந்து உண்டாகுது இல்லையா? அதுலேயும் அந்த அறியாமை வந்து மிகுந்து மிகுந்து வரும். கடைசியில் துரியாதீதம் வந்து வரும்போது அதில் ஆன்மா முழு அறியாமையில் கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சகல நிலையில் நமக்கு வரக்கூடிய இந்த அறியாமை ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்த அறியாமை கூடி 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 நமக்கு வந்து கடைசியில் மூலாதாரத்தில் வரும்போது நமக்கு முழு அறியாமையில் இருப்போம், முழு அறியாமை ஆயிரும் அப்படிங்கிறத இங்கே வந்து சொல்கிறாங்க. அது கேவல ஐந்தவத்தை.
இப்போ அடுத்தது வந்து சகல ஐந்தவத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சகல நிலையில் சாக்குறோங்கிற நிலை அவத்தையில் நிற்கிறோம். அப்போ சகல நிலையினாலே நம்ம வந்து இந்த கருவி கரணங்களை கொண்டு இந்த உலக அறிவை அறியக்கூடிய அந்த நிலை. அப்போ அந்த நிலையில் சாக்கரங்கிறது விழிப்பு நிலை. அப்போ அந்த விழிப்பு நிலையில் பல கருவிகள் வந்து நமக்கு வந்து அது வந்து செயல்படுறதுனால நம்ம இந்த உலக அறிவை அல்ல பொருட்களை பற்றிய அறிவை நாம் எடுத்துக்கிறோம். அடுத்து ஒவ்வொன்றா இப்போ கீழே அவத்தையில் இப்போ ஒன்று ஒன்றா கீழே இறங்கி இறங்கி அது வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நாம் ஒரு பொருளை வந்து, அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க, ஆன்மா ஐம்பொறிகளால் பொருட்களை நன்றாக அறிகின்ற சகல நிலையில் ஒரே வகையாய் தொடர்ச்சியாய் அறிந்து நில்லாமல் விட்டு விட்டு அறிவும். அதுதான் வந்து இந்த சகல ஐந்தவத்தைன்னு அர்த்தம். எப்படி கேவல ஐந்தவத்தையில் நமக்கு இந்த அறியாமைங்கிறது கூடியும் குறைஞ்சும் மிகுந்தும் குறைஞ்சும் வருது. ஆனால் அதே மாதிரி இங்கே சகல ஐந்தவத்தையில் நாம் அந்த ஐம்பொறிகளால் பொருட்களை நன்றாக அறிகிறோம் இல்லையா, அது வந்து ஒரே வகையாக இல்லாமல் விட்டு விட்டு நம்ம அறிவோம். அதுதான் இந்த சகல நிலையில் நமக்கு வரக்கூடிய இந்த ஐந்து அவத்தைகள் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஸோ நாம் ஒரு பொருளை அறியும் காலத்தில் அதனை பற்றியும் விட்டும் மீண்டும் பற்றியும் விட்டும். அப்போ நம்ம வந்து என்ன அர்த்தம், தொடர்ந்து ஒரே மாதிரி நம்ம அறியாமல் கொஞ்சம் கொஞ்சம் அறிகிறோம், அப்புறம் விட்டுருவோம், திரும்ப பற்றுவோம், திரும்ப விட்டுருவோம், இப்படி மாறி மாறி உணர்கிறோம். அப்போ விடுதலும் பற்றுதலும் மிக விரைவாக நிகழ்றனால இது வந்து நமக்கு புலனாக மாட்டேக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாய் அறிந்து கொண்டிருப்பது போல் நமக்கு தோன்றுறது, ஆனால் அது உண்மை கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்மளே ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து அதிலே கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம படிச்சுட்டு இருக்கோமா அப்படிங்கிறது நமக்கு இடையில இடையில அந்த டைவர்ஷன் ஆகும் இல்லையா. ஆனால் நமக்கு அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அது மாறிடும், நம்ம அந்த விழிப்பு நிலைக்கு வந்துடுவோம். அதனால் இது வந்து ஸ்பீடாக நடக்கு, அது வந்து கண்ணுக்கு நமக்கு புலனாகிறது கிடையாது. ஆனால் நம்ம தொடர்ச்சியாக ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லை தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு சினிமாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் நம்ம நினைக்கும். ஆனால் அது வந்து உண்மை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஸ்பீடாக அந்த பற்றியும் விட்டும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, அதாவது ஒரு பொருளை அறியும் காலத்தில் அந்த பொருளை அறியக்கூடிய அந்த விஷயத்தில் முதல்ல விட்டு மீண்டும் பற்றியும் விட்டும் மீண்டும் பற்றியுங்கிற இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த மாற்றம் டக்குன்னு டைவெர்ட் ஆயிடுவோம் நம்ம. அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போயிட்டு திரும்ப வந்துடும். ஆனால் அதை நம்ம புலனாகாமல் இருக்குது நமக்கு. அதனால் தொடர்ச்சியாக நாம் எல்லாத்தையுமே இல்லை நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், இப்போ நம்ம சாமி கும்பிட்றோம், ஒரு அஷ்டோத்தரம் சொல்கிறோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருப்போம், டக்குன்னு மைண்டு எங்கேயோ போகும், டபார்னு நம்ம விழிப்பு நிலைக்கு கொண்டு வந்துடுவோம். ஏய் நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு டபார்னு வந்துடுவோம் இல்லையா. அப்போ அந்த இதை வந்து நம்மளால் புலனாகாமல் இருக்குது நமக்கு. ஏதோ தொடர்ச்சியாக நாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். எதுலையுமே நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது. அது படிப்போ அல்லது பாட்டு படிக்கிறதோ கேட்குறதோ இந்த ஐம்பொறிகளால் நடக்கக்கூடிய எந்த விஷயமுமே நமக்கு வந்து பண்ண முடியாது. ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த எந்த அதாவது நாம் ஒரு பொருளை அறியக்கூடிய அந்த காலத்தில் அதை வந்து நம்ம கண்ணு மூலம் பார்த்து அறிகிறதோ அல்லது காது மூலம் கேட்டு அறிகிறதோ ஒரு சாப்பிட்ற டேஸ்ட் அறியுது, ஐம்பொறியினால் நடக்கக்கூடிய அந்த அறிவு அது விட்டும் அதாவது பற்றியும் விட்டும் மீண்டும் பற்றியும் விட்டும் தான் அது நடக்குது. ஆனால் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது நடக்கிறதுனால நமக்கு புலனாகலை, தொடர்ச்சியாக அறிஞ்சு கொண்டிருப்பது போல தோணுது, அது உண்மை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த சகல ஐந்தவத்தை அப்படிங்கிறது இந்த சகல நிலையில் இந்த சாக்கரம் சொப்பனம் அப்படிங்கிற அந்த ஐந்து அவத்தைகள் வரும்ல, அப்போ ஒவ்வொரு அவத்தையிலையும் நம்ம விட்டும் நம்ம வந்து பற்றியும் விட்டும் பற்றியும் விட்டும் நம்ம அறிஞ்சுக்கிட்டு வரோம். அப்போ அந்த அறியறதுல இந்த டிஃப்ரென்ஸ் வந்து வருது, பற்றியும் விட்டும் பற்றியும் விட்டும் தான் நம்ம அறிகிறோம் அப்படிங்கிறத அந்த ஐந்து அவத்தை. ஓகேங்களா? அது வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு அது வந்து நடக்குது. அப்போ இங்கே நாம் பொருட்களை அறிந்து வருவதாகிய விழிப்பு நிலையிலேயே நமக்கு வந்து சாக்கரம் சொப்பனம் முதலிய ஐந்தவத்தைகள் நுட்பமாய் நிகழ்கின்றன. இவற்றை தனித்தனியே நம்மளால் தெளிவாக பிரித்து காட்டல் இயலாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஐந்து அவத்தைகள் காற்றாடியில் உள்ள ஓலைகள் விரைவாக சுழல்வது போல மிக விரைவாக அது மாறி மாறி நிகழும். அப்போ இவற்றை விளங்க உரைத்தல் இயலாமை பற்றி அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை முடிச்சு நம்ம வந்து ரொம்ப விரிவாக சொல்ல முடியாது. ஏன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு அந்த எப்படி ஒரு ஃபேனை போட்டோன்னா அந்த ஓலை வந்து விரைவாக சுழலுது அது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக இது என்ன சொல்லலாம் அப்படின்னா நினைப்பும் மறப்பும் மாறி மாறி வருது அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நன்கு விழித்திருக்கும் இந்த சகல நிலையில் இடையறாது நிகழ்வனவாகிய இவ்வவத்தைகள் சகல சாக்கிரம் சகல சொப்பனம் சகல சுளுத்தி சகல துரியம் சகல துரியாதீதம் என இதுக்கு பெயர் பெறும். இவற்றை தொகுத்து சகல ஐந்து அவத்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதுதான் சகல ஐந்தவத்தை பற்றியுள்ள ஒரு விஷயம். இப்போ கேவல ஐந்தவத்தையில் என்ன நடக்கு, நமக்கு வந்து அறியாமை மிகுந்தும் குறைந்தும் வந்துக்கிட்டு ஒவ்வொரு அவத்தையினுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த அறியாமை கூடி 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 வந்து மூலாதாரத்தில் முழு அறியாமையில் அந்த அந்த ஆன்மா கிடக்கும், புருடன் இருக்குது. ஆனால் இந்த சகல ஐந்தவத்தையில் சகல ஐந்தவத்தை சகலத்தில் சகல நிலையில் சாக்கரம் தொட்டு நம்ம பார்க்கும்போது நம்ம சாக்கரம் சொப்பனம் அப்படிலாம் நம்ம அந்த ஐந்து அவத்தைகள் இருக்கு இல்லையா, அதில் என்ன நடக்கு அப்படின்னா நினைப்பும் மறப்பும் மாறி மாறி நடக்கும். ஓகேங்களா? நினைப்பும் மறப்பும் ஒரு பொருளை பற்றி நம்ம வந்து அறியக்கூடிய விஷயத்தில் நினைக்கும், அது தெரியுது மறந்துடுது, தெரியுது மறக்குது, அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நடக்கிறதுனால அதை வந்து நம்மளால் புலனாகக்கூடியதாகவும் இல்லை, நமக்கு புலனாகாது, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, அடுத்து ஒரு அவத்தை என்னது, சுத்த ஐந்தவத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இனி சகலத்தில் நிகழ்வதாகிய சுத்த நிலையை நாம் பார்ப்போம். அப்போ சுத்த நிலை அப்படிங்கிறதும் இந்த சகல நிலையில தான் நடக்குது. இந்த பக்குவ ஆன்மாக்கள் சகல நிலையில் வாழும் போதே கருவிகளுடைய தொடர்பு நீங்கி திருவருளோடு ஒன்றி நிற்பார்கள். இப்போ வந்து ஜீவன் முக்தர்கள்லாம் எடுத்துக்கோங்க, அவங்க இந்த உலகத்தில் தான் நம்மளை மாதிரி வாழுவாங்க.
ஆனால் கருவிகளுடைய தொடர்பு நீங்கி இந்த சகல நிலையில் கருவி தொடர்பு இல்லாமல் அந்த திருவருளோடு அவங்க ஒன்றி நிற்பாங்க. அப்போ அவரெல்லாம் சகல நிலையில் உள்ள போதே சுத்த நிலை எய்தினவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு இந்த ஐந்து அவத்தை எதை காட்டும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவங்களுக்கு வந்து எப்படி அந்த கருவிகளுடைய தொடர்பு நீங்கி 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 வந்து திருவருளோடு சேர்ந்து அப்புறம் சிவமாம் தன்மையை அவங்க வந்து சேர மாதிரி இருக்கும். சிவத்தின் கண் நடந்தக்கூடிய இதை வந்து அடுத்த ஒவ்வொரு ஸ்டேஜும் காட்டி விடுவோம். அப்போ சகலத்தில் பொருந்துவதாகிய சுத்த நிலையில் அவர்கள் பால் அந்த ஐந்து அவத்தைகள் அதுவும் நடக்குது. அதாவது திருவருளை சிறிது சிறிதாக உணர்ந்து அதில் அழுந்துதலும் முடிவில் சிவத்தின் கண் அழுந்துதலும் அந்நிலையாகும். அப்போ இப்போ சாக்கரத்தில் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த ஐங்கருவி அந்த கருவிகளுடைய தொடர்பு நீங்கி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த என்ன சொல்றது திருவருள் கொஞ்சம் சிறிதாக வந்து வந்து வந்திருக்கும் அவங்களுக்கு. அடுத்தது வந்து சொப்பனங்கிறதுல அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட வந்திருக்கும் அந்த திருவருள். அப்புறம் சுளுத்தி, அப்புறம் துரியம், இப்படி வருது இல்லையா, சுளுத்தி, அடுத்து துரியம், துரியாதது, இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இந்த திருவருள் வந்து சிறிது சிறிதாக அவங்க உணர்ந்து கடைசியில் அந்த திருவருள் அழுந்துதலும் சிவத்தின் கண் அழுந்துதலும் அங்கே நடக்குது. இந்த ஐந்து நிலையில் அதுதான் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ கேவலத்தில் சொல்லும்போது அறியாமை கூடி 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 வந்து கடைசியில் மூலாதாரத்தில் புருடனோட நிற்கும் போது முழு அறியாமையில் ஆகிப்போகுது. அறியாமை கூடி கூடி வருது. சகல நிலையில் அந்த ஐந்து அவத்தைகளில் நம்ம அறியக்கூடிய விஷயத்தை வந்து நாம் மறந்துடும், மீண்டும் நமக்கு நினைப்பும் வருது. அதாவது விட்டு விட்டு நம்ம அறியிறோம் அப்படிங்கிறத அந்த ஐந்து அவத்தைகளும் நமக்கு வந்து அது காட்டும். சாக்கரத்தில் இருக்கும்போது முழுசும் நல்லா அறிவோம். அடுத்த சொப்பனத்துக்கு நம்ம வந்தோடனே அந்த அறியிறது குறையும். அப்படி அந்த அந்த ஒரு டிஃப்ரென்ஸு அந்த ஐந்து நிலையிலையும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுத்த ஐந்தவத்தைன்னு சொல்லும்போது அவங்க அந்த அந்த கருவிகளுடைய தொடர்பு நீங்கி அந்த திருவருளோடு ஒன்றி நிற்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்டேஜ்லேயும் கூடி கூடி அவங்களுக்கு வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவை சுத்தம் என்ற அடைமொழியோடு அந்த சுத்த சாக்கிரம், சுத்த சொப்பனம், சுத்த சுளுத்தி, சுத்த துரியம், சுத்த துரியாதீதம் என பெயர் பெறும். அப்போ நின்மலம் என்ற அடை கொடுத்து இவற்றை வழங்குதல் உண்டு. அப்போ இதுக்கு பேர் நின்மலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவற்றில் நான்காம் நிலையாகிய துரியம் அப்படிங்கிறது தான் அந்த திருவருளை அழுந்தும் நிலையே இதுக்கு வந்து குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி இந்த மூன்று நிலையிலையும் கருவிகளுடைய தொடர்பு நீங்கி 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 வரும். இந்த துரியங்கிற நிலை எதை காட்டுது அப்படின்னா அவங்க திருவருளோட அழுந்தி இருக்கக்கூடிய நிலையை அது காட்டுது. அதே மாதிரி துரியாதீதத்துக்கு வந்த உடனே சிவத்தில் அழுந்து நிற்கக்கூடிய நிலையை அது காட்டுது அப்படின்னு சொல்லி இங்கே சுத்த ஐந்தவத்தைகளை பற்றி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். இப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு அவத்தைகள்லையும் எத்தனை எத்தனை கருவிகள் வந்து செயல்படுது அதை போன இதில் பார்த்தோம். இப்போ வந்து இந்த கேவல ஐந்தவத்தைனா எதை இந்த விஷயத்தை அந்த ஐந்து அவத்தைகளையும் அங்கே என்ன ஒரு நிலை இருக்குது, என்ன ஒரு விஷயத்தை நமக்கு வந்து எடுத்து காட்டுது அப்படிங்கிற பற்றி தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ கேவல ஐந்தவத்தையில் ஐந்து அவத்தைகளை அது வந்து ஒவ்வொன்றா அடைய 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 அறியாமை கூடி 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 வருது.
சகல ஐந்தவத்தையில் அந்த அறியக்கூடிய அந்த விஷயத்தினுடைய அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு குறைஞ்சி வருது. ஓகேங்களா? தொடர்ச்சியாக வந்து அந்த அறிவு வந்து அறிய முடியாமல் அது வந்து விட்டும் மீண்டும் பற்றியும் அப்படி அப்படி ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்போ அதனுடைய அர்த்தம் நினைப்பும் மறப்பும் மாறி மாறி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்த ஐந்தவத்தையில் அந்த கருவிகளுடைய தொடர்பு வந்து நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திருவருள் அவங்களுக்கு கிடைக்கலையா, அதை இந்த ஸ்டேஜஸில் காட்டுது. அப்போது இந்த துரியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா திருவருளோடு அழுந்தி நிற்கிற நிலையையும், இந்த துரியாதீதம் அப்படிங்கிற அந்த அவத்தை வந்து அந்த சிவத்தோடு அழுந்தி இருக்கக்கூடிய நிலையை நமக்கு காட்டுது. இது வந்து சுத்த ஐந்தவத்தை அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு விளக்கி சொல்லியிருக்காங்க masters. Yes masters, thank you masters.